நீங்களா? என்னங்க இது இப்படி கை பத்தி எரியுது?
இத பத்தி நீ கவலைப்படாத. முதல்ல பந்தத்தை கொளுத்திக்க. சுடர் விட்டு பிரகாசமா எரியுது நீ ஏத்தி வச்ச தீபம். ஆனா ஒளி மங்கி அணைய தயாராயிடுச்சு உன் வாழ்க்கை தீபம்.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமப்பா, உன் ஆயுளுக்கு இது ஒரு சோதனை காலம்.
உண்மைதான் சாமி. என்ன மாயமோ தெரியல, என்னால ஒழுங்கா சாப்பிட முடியல, நிம்மதியா தூங்க முடியல. நான் அனுபவிக்கிற சித்திரவதைக்கு ஒரு எல்லையே இல்ல சாமி.
அந்த சித்திரவதையிலிருந்து நீ தப்பிக்கணும்னா உன் குழந்தை உன் பக்கத்திலேயே இருக்கணும்.
என்ன சாமி சொல்றீங்க? என் குழந்தை எங்க இருக்கான்னு எனக்கே தெரியும் சுவாமி. என் குழந்தைய நீங்க தான் சாமி கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
<laughs> உன் குழந்தை இருக்கிற இடத்த நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உன் குழந்தை இருக்கிற இடம் உன் மனைவிக்கு ரொம்ப நல்லா தெரியும். <laughs>
ஏண்டி, என்ன நெஞ்செழுத்த இருந்தா குழந்தை இருக்கிற உனக்கு தெரிஞ்சு எங்கிட்ட நீ சொல்லாம இருந்திருப்ப. சிரிக்கும் அவளை சொல்ல போறியா இல்லையா? சொல்லி சொல்லி.
வேண்டாங்க, உங்க மனசை யாரோ திசை மாத்தி விட்டுருக்காங்க. இப்ப போய் நம்ம பிள்ளைய பார்த்தா உங்க உசுருக்கே ஆபத்து. தோஷம் விலகணும், நம்ம குழந்தை நம்ம கிட்டே வந்து சேர்ந்துடுவான். அது வரைக்கும் போத்துக்குங்க.
திசை மாறி போயிருக்கிறது நான் இல்லடி, நீதான். கேட்க கூடாத அந்த பேச்ச கேட்டுக்கிட்டு மறைக்க கூடாத உண்மையை மறைச்சிருக்கிற. சொல்லுடி, நம்ம குழந்தை எங்க சொல்லுடி.
அடிங்க, கொல்லுங்க, என் உசுரே போனாலும் என் மாங்கல்யம் தான் எனக்கு முக்கியம். குழந்தைக்கு அடுத்து நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
டேய், என் சிநேகிதன் தான் எனக்கு எதிரியானான்னு நினைச்சேன். ஆனா அந்த துரோகப்பட்டி இல்ல நீயே சேருவே நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என் குழந்தையை எப்படி கண்டுபிடிக்கிறது, என் உயிரை எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
என்னங்க காளியாத்தா, அவசரப்பட்டு போயிட்டு இருக்கிற என் புருஷனுக்கு எந்த ஆபத்தும் வராம காப்பாத்தாத்தா, என் மாங்கல்யத்தை காப்பாத்து.
யோ அலிபாபா, வாழைப்பழத்தை கொடுத்து என் வருங்காலத்தையே கெடுத்து விட்டியா. எப்படியாவது வசிய மருந்தை திருப்பி எடுத்து அந்த குரங்கிட்ட இருந்து என்ன காப்பாத்தியா?
மன்னிச்சுக்கோயா, எனக்கு வசியம் பண்ணத்தான் தெரியும், எடுக்க தெரியாதுங்கோயா.
என்னது?
ஆமாய்யா, வசியம் வைக்க கத்து கொடுத்தவரு எடுக்க கத்து கொடுக்கலையா, அதுக்குள்ள கண்ணை மூடிட்டாரு.
கண்ணை திறந்து கேட்க வேண்டியதானையா?
அரே செத்து போயிட்டாருங்கோயா.
செத்தவங்கிட்ட கேட்க முடியாதா? நீயும் கால மாறிட்டியா? அந்த குரங்கு பண்ற ஆட்டத்தை தாங்க முடியலையே. அப்ப ஊது, அதை இப்ப ஊது.
இப்ப பரவாயில்லை, அம்மாவாசி என்னைக்கு வசியம் பயங்கரமா வேலை செய்யும். அப்போ குரங்கு உன்னை என்ன பண்ண போகுதோ?
அந்த பாழா போன அமாவாசை என்னைக்கே வருது?
நாளைக்கு தான்.
அந்த பத்தினியானவள் தன் புருஷன் தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏறெடுத்தும் பார்க்கவில்லை என்று அவள் என்ன செய்தால் தெரியுமா? புருஷன் தன் கற்பையை சந்தேகப்படுவதாக எண்ணி தன் பத்தினி தர்மத்தை நிரூபிப்பதற்காக தீக்குளிக்க அவள் முற்பட்டாள். அப்படி ஒரு பத்தினி இந்த காலத்திலும் இல்லாமலா போய்விட்டாள்.
என்னம்மா கொடுமை இதெல்லாம், என்னால பார்க்க முடியலையே. நீ கற்பு கரசிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இந்த நெருப்பாத்துல இறங்கணுமா? தாமிருந்து பெற்ற என் தங்கமே, மலரே.
தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. அப்பா சொல்றது கேளம்மா, தீயிலே இறங்காத, தீயிலே இறங்கவே இறங்காதம்மா. எப்பா தங்கச்சி தீ சுத்த ஆரம்பிச்சாமா, தடுத்து நிறுத்துங்க.
மாப்பிள்ளை, என் மகனை தடுத்து நிறுத்தி நீ ஏத்துக்கல, அதே தீய உன்னை தள்ளி கொண்டு விடுவேன்.
குரங்கு மாமா, என்ன மன்னிச்சிருங்க. கட்டின பொண்டாட்டி வீட்டுல வச்சுக்கிட்டு இப்படி கண்ட பொண்ணுங்க மேல ஆசை வச்ச தப்பு தான். இப்படி குரங்கு ரூபத்துல தொல்லை வரும்னு எனக்கு தெரியாது. என்ன விட்டுருங்க மாமா.
முடியாது. என் மகனை சாகடிச்சுட்டு அந்த சீகாழிய வப்பாட்டியா வச்சுக்கலாம்னு பாக்குறேன். அதுக்கு நான் உன்னை விட மாட்டேன்.
சத்தியமா என் பொண்டாட்டியை தவிர நான் யாரையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டேன். இந்த அக்கனி மேல சத்தியம்.
அப்படி வாயா வழிக்கு. உனக்கு இந்த நல்ல புத்தி வரணுங்கிறதுக்காகத்தான் நாங்கெல்லாம் சேர்ந்து இந்த நாடகம் போட்டோம்.
என்னது?
ஆமா மாப்பிள்ள, நாடகம் தான்.
ஆமையா, உன் சம்சாரம் என்கிட்ட வந்து உனக்கு நிறைய சபல புத்தி இருக்குது, உன்னை திருத்தணும்னு என்கிட்ட உதவி கேட்டுச்சு. வீதியில வித்த காட்டிக்கிட்டு இருந்தேன்னா உன் வீட்டுல வந்து வித்த காட்டிட்டேன். அம்மா ரெடி, நாடகம் முடிஞ்சு போச்சு, வசூலுக்கு அடுத்த தெருக்கு போவோமா?
ஆமாங்க ஐயா, இவங்களுக்கு உதவியா நம்பணும். வசியமைக்கு பதிலா வண்டி மைய கொடுத்துட்டோம் ஐயா. இப்ப எல்லாமே குஷியாகி பிடிச்சு போச்சுல்ல.
என்ன திருத்தின எல்லாருக்கும் நன்றி. ராமாயி, ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு. அதை நான் மீறிட்டேன். எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க.
நான் மன்னிக்க மாட்டேன். என் கூந்தலை எப்ப அள்ளி முடிகிறது?
அள்ளி முடியறதுன பூவே வச்சுக்கோங்க.
எப்ப
10 மாசம் பொறுத்து.
மாப்பிள்ளை பூ வச்சுக்கோங்க ஐயா.
சும்மாரியா, புருஷன் பொண்டாட்டி ஒண்ணு சேர்ந்தாச்சுல்ல, அப்புறம் என்ன வேடிக்கை? எல்லாரும் போங்க.
நானுமா?
நீ தாயா வண்டி மைக்கி அடிச்சு போயா.
மாமா நீங்க போங்க.
மாப்பிள்ளை
போயிடுறேன்.
சுவாமி, தில்லை வனத்துல நீங்க பிரதிஷ்டை பண்ண போற மாகாளி அம்மன் அலங்காரத்துக்காக இந்த ஆபரணங்களை என்னுடைய கணக்கா தரேன், ஏத்துக்குங்க சாமி. என்ன சாமி யோசிக்கிறீங்க?
உன் கையில பொன்னகை இருக்கு, ஆனா முகத்துல புன்னகையை காணமே. அதான்ப்பா யோசிக்கிறேன்.
துன்பத்திலையும் சிரிக்கணும்னு உங்களை மாதிரி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நானும் சிரிக்கணும் தான் முயற்சி பண்றேன், என்னால முடியலையே சாமி. சுவாமி, இந்த விசாலமான மாளிகைக்குள்ள இருக்கிற வெளிச்சம் என் மனசுக்குள்ள இல்லைங்களே சாமி.
அந்த இருளை பார்த்தேன் உன் மகளோட ரூபத்துல. நடந்த கொடுமையை தெரிஞ்சுக்கிட்டேன் மத்தவங்க சொன்னதுல. கவலைப்படாதப்பா, காத்துல அணைஞ்ச விளக்க மறுபடியும் ஏத்தி வைக்கிற மாதிரி காலத்தால் அழிக்கப்பட்ட மகளோட குடும்ப விளக்கையும் மீண்டும் ஏத்தி வைக்க முடியும்.
அது எப்படி சாமி முடியும்? ஒரு கைம்பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத இந்த உலகம் ஏத்துக்குமா?
நீ அழுதுகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல உலகம் சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கு. உனக்காக கவலைப்படாத இந்த உலகத்தை பார்த்து நீ ஏன்பா பயப்படணும்?
சாஸ்திரம் சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்கு சாமி.
ஒருத்தனுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சந்தோஷத்தை தடுக்கக்கூடிய எதுவுமே சாஸ்திரமாகாது. அது மட்டுமல்ல, பரிமாறப்பட்டும் எச்சில் படுத்தப்படாத உணவுக்கு தோஷ விலக்கு உண்டு.
சாமி,
முதல்ல உன்னை சூழ்ந்திருக்கிற பாவ இருள் விலக நீ ஒரு யாகம் நடத்தணும். அந்த வேள்வி உன் மகளுடைய வாழ்க்கைக்கு ஒரு விடியலா அமையும்.
யாகமா? அப்படியே ஆகட்டும் சாமி. அந்த யாகத்தையும் நீங்க தான் நடத்தி கொடுக்கணும்.
ஆகட்டும்.
நிறுத்துங்க. என் புருஷனை கொன்ன கொலகாரி கோயில இருக்கிறத நியாயம் இல்லைன்னு நான் சொல்லும் போது இவளை வீட்டுல வச்சு வழிபட உங்களுக்கு என்ன தைரியம்? இழக்க கூடாததை எழுது ஆயுள் தண்டனையை நான் அனுபவிக்க காரணம் என்னன்னு நான் கேட்ட கேள்விக்கு இதுவரைக்கும் பதில் சொல்லாத இந்த ஊமச்சிக்கு ஒரு படையலா ஒரு வேலையா? கூடாது, நான் நடத்த விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
வேண்டாமா, வேண்டாம். நீ பழி வாங்க வேண்டியது அவர் இல்ல, என்ன? உன் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது அந்த பத்திரக்காரி இல்ல, நான் தான். ஆமாமா, நடந்த அசம்பாவிதத்துக்கு அஸ்திவாரமே என்னுடைய வாழ்க்கை நான் செஞ்ச ஒரு பாவக்காரியம்தான். என்னுடைய இளம காலத்துல ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போனேன். அப்போ ஒரு வேடுவ குல பெண்ணை சந்திச்சேன். அவன் மேல ஆசை வச்சேன். ஆனா அவன் என்னை ஏறெடுத்தும் பார்க்கல, ஏத்துக்கவும் முன் வரல. துடிச்சேன். அவளை எப்படியாவது அடையணுங்கிற வெறியோட காத்துட்டு இருந்தேன். அப்பதான் என் எண்ணத்துல இடி விழுற மாதிரி அந்த செய்தி வந்தது.